Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்க்கலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நான்கு தொண்ணூற்றி அஞ்சு முப்பத்தி நான்கு தொண்ணூற்றி அஞ்சு நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. நண்பர்களே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாட்களாக வீடியோ போட முடியவில்லை. சில காரணங்களால், தவிர்க்க முடியாத காரணங்களால் வீடியோ போட முடியவில்லை, மன்னிக்கவும். இன்று முதல் வீடியோ கண்டிப்பாக டெய்லியும் வீடியோ போடப்படும். வீடியோ போடாமைக்கு மன்னிக்கவும். சரி வாங்க நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்க்கலாம் எம்எஸ் டுடே லாட்ரியில். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, Sri Sakthi Sri Sakthi Sri Sakthi company draw number பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினெட்டு நானூற்றி பதினெட்டுக்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். சிங்கிள் போர்டில் சிங்கிள் போர்டு நண்பா, A B C A B C board நண்பா. சிங்கிள் போர்டில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாலாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் ஆறு ஒன்பது ஆறு ஒன்பது ஏ போர்டில் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது நண்பா. அதே போல் பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு, பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு, சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி ஏ போர்டில் ஆறு ஒன்பது, பி போர்டில் ஜீரோ நாலு, சி போர்டில் ஏழு எட்டு. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தல நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு இருபத்தி நான்கு ஐம்பது அறுபது. நண்பர்களே, ஏபியில் இருபத்தி நான்கு ஐம்பது அறுபது. அடுத்து பிசியில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு முப்பது தொண்ணூற்றி நாலு. நண்பர்களே, பிசியில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு முப்பது தொண்ணூற்றி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏசியில் ஜீரோ ஜீரோ நாற்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு. நண்பர்களே, சிங் டபுள் போர்டில் A B board, B C board, A C board நண்பா. ஏபி போர்டில் இருபத்தி நாலு ஐம்பது அறுபது. அடுத்து பிசியில் எழுபத்தி நாலு முப்பது தொண்ணூற்றி நாலு, ஏசியில் டபுள் ஜீரோ நாற்பத்தெட்டு அறுபத்தி ஏழு. அடுத்து ஆல்பம் நம்பர் பார்த்தோம் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் all board number compulsory winning நம்பரை மட்டுமே தான் வரும் நண்பா. நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக தான் வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாளைய ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு ஆறு எட்டு சப்போர்ட்டுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க நண்பா. நான் ஆல்பாவில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று கம்பல்சரி வின்னிங் நம்பராக தான் இருக்கும். நண்பர்களே, நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே போல் மறக்காமல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆலில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். சூப்பரான ஒரு வின்னிங் நம்பராக எடுக்கலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை பொறுத்த மட்டும் சூப்பராக ஒரு கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை மட்டுமே தான் வந்துட்டுருக்கு. அதே போல் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க நண்பா. சரி வாங்க, அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்துடலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைய பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பது தொள்ளாயிரத்தி நாற்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பது நானூற்றி ஒன்பது ஜீரோ தொண்ணூற்றி நாலு. நண்பர்களே, தொள்ளாயிரத்தி நாற்பது நானூற்றி ஒன்பது ஜீரோ தொண்ணூற்றி நாலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் பார்த்தலாம் நண்பா. த்ரீ டிஜிட்டில் நம்ம சேனலில் எம்எஸ் ஸ்டுடியோ லாட்ரியில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் ஏ பிசி ஏபிசி போர்டு நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் நாளைக்கு இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்து ஆறுநூற்றி எழுபத்தி ஆறு, நானூற்றி தொண்ணூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி மூணு எழுநூற்றி நாற்பத்தி மூணு ஐநூற்றி எட்டு.
அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டு நண்பா. இரநூத்தி நாற்பது, எழுநூற்றி இருபத்தி ஏழு, முந்நூறு, தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அறுநூற்றி எழுபத்தி ஆறு, நானூற்றி தொண்ணூறு, எழுநூற்றி நாற்பத்தி மூணு, ஐநூற்றி எட்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று.
மேட்ச் பார்க்க டாமினன்ஸ் ரைட் ஹேண்டருக்கு வந்து எலிவேட்டட்
சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை தான் கொடுத்துட்ருக்கோம் நம்ம சேனலில்.
கொண்டு வருவாரு. எப்படி இருக்கு ரசல் சொல்லியிருந்தாருங்க, ஒரு கிளப்புக்கு நாலு எம்எம் டிராப் சொல்லியிருக்காரு.
நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை எடுக்கலாம் நண்பா.
கொஞ்சம் பவுன்ஸ் இருக்குங்க.
அந்த வகையில் தான் நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஆனா அவர் சொன்னாரு நாலு எம்எம் கீழே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அந்த ஃபுல் ஸ்விங்கா ஆடுறது அதனால என்ன வந்து கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்க வாய்ப்பு இருக்கு.
பார்த்தீங்கன்னா இரண்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ நம்மளால் போட முடியவில்லை, மன்னிக்கவும். இன்று முதல் வீடியோக்கள் கண்டிப்பாக டெய்லியும் அப்லோட் பண்ணப்படும், மிஸ் பண்ணிடாதீங்க நண்பா.
கன்சிஸ்டன்ட் பவுன்ஸ் நம்ம முதல் மேட்ச்லயும் பார்த்தேன். வார்ம் அப் இருந்தாலும் அதுல வந்து கொஞ்சம் இன்கன்சிஸ்டன்ட் பவுன்ஸ் இருந்தது.
சரி, நாளைக்கு ஃபோர் டிஜிட்டில் நாலு நம்பர் எடுத்து வச்சு விளையாடும் நண்பர்களுக்காக ஃபோர் டிஜிட் நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்கணும் நண்பா.
எனக்கு என்னமோ தோணுது ஷவுட் அவுட்
அதில் பார்த்தீங்கன்னா நாளைய டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ பிசி ஏபிசியில் டி போர்டு நம்பர் எட்டு.
பேக் ஆஃப் லென்த் ஒரு டாட் எட்டு ரெண்டு நெருக்கடி பார்த்தலாம் இந்த ரெண்டு டீமுக்கும்.
நாளைக்கு எட்டு வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது நண்பா, நோட் பண்ணிக்கோங்க.
சவுத் ஆப்பிரிக்கா போட்டியில சவுத் ஆப்பிரிக்கா தான் நல்லா பண்ணியிருக்காங்க. டி டுவெண்ட்டி சவுத் ஆப்பிரிக்கா தான் நல்லா பண்ணியிருக்காங்க.
அதே போல் நம்ம சேனலில் வீடியோ பாருங்கள்.
நைன்டீன் நைன்டீன் டாமினேஷன் தான் ஸ்ரீலங்கால.
நம்மளோட சேனலில் கொடுக்கக்கூடிய வீடியோவும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக தான் கொடுத்துட்ருக்கணும்.
சவுத் ஆப்பிரிக்கா நல்லா போட்டியே
நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் அதே போல் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள்.
நம்ம வருமா அப்படின்னு தான் பார்க்கணும்.
சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை எடுக்கலாம். வெற்றி நம் கையில் நண்பா. கண்டிப்பாக முயற்சி செய்தால் மட்டுமே முழு வெற்றி அடைய முடியும். வாழ்த்துக்கள் நண்பா.
Into the over.
நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். அதே போல் இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா. அதே போல் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன் ஆலில் வச்சுருங்க. லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. சரி, நாளைய வெற்றி நம் கையில். நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஸ்ரீசக்தியோட கெஸ்ஸிங் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினெட்டு. நானூற்றி பதினெட்டுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம கொடுத்துருக்கோம் நண்பா, நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். வாழ்த்துக்கள் நண்பா.